வணக்கம். ஜனநாயகத்து மீது பேரன்பும் பற்றும் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். இப்போ என்ன இருக்குன்னா, தலைவர் இதுக்கு போயிருக்கிறாரு, அமெரிக்காவுக்கு. போகிறதுக்கு முன்னாடியே அவர் வேலையை முடிச்சிட்டார், ஜவுளியை முடிச்சிட்டார். அமெரிக்கா நம்ம எதுக்கு போகிறோம்? நம்ம வந்து ட்ரம்ப் is my friend அப்படின்னு சொன்னார். ட்ரம்ப்பை போய் ஏதாவது கேட்டு ஏதாவது வாங்குவார் இந்தியாவுக்குன்னு நம்மெல்லாம் ஆவலாக காத்துட்டு இருந்தோம். நூற்றி எட்டு இந்தியர்களை மாடு ஆடெல்லாம் கட்டி இழுத்துட்டு வர மாதிரி இழுத்துட்டு வந்து அமிர்த்சர்லேயும் அகமதாபாத்லேயும் இறக்கிறாங்க. அதை பற்றி பேசுவாருன்னு நினச்சா, முன்னாடியே ஜெய்சங்கர் மூணு மாதம் ஏன் அங்கே இருந்தாருங்கிறது இப்போ தெரிஞ்சிருச்சு. ட்ரம்ப் என்ன சொல்லிட்டார்னா, ஒரு ஆர்டர் கையெழுத்து போட்டார். Enforcement of Foreign Corrupt Practices ஆக்டை நிறுத்தியிருக்கிறார். இந்த F C P A ஆக்டுங்கிறது வெளிநாட்டில் அமெரிக்கன் கம்பெனி சார்பாக யாராவது லஞ்சம் கொடுத்தா அவங்கள ப்ராசிக்யூட் பண்ணி ஜெயிலில் போடணும் அப்படிங்கிற ஒரு சட்டம் இருக்குது. ட்ரம்ப் என்ன சொல்கிறாரு? அமெரிக்கன் கம்பெனிஸை இது ஒரு டிஸ்அட்வான்டேஜ் ஆக்குது, ஆனால் இது டிசாஸ்டர் அப்படிங்கிறார். இவர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் எக்கனாமிக்காக காம்படிட்டிவ் ஆனோம், கரப்ஷன் ஆனால் எங்களுக்கு பரவாயில்லை, டிரான்சாக்ஷன்லாம் வச்சுப்போம்னு. இது யாரை ரொம்ப அஃபெக்ட் பண்ணுறதுன்னா, கௌதம் அதானியை நவம்பர் டுவெண்ட்டி எய்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் யூஎஸ்எஸ்இசியும் டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜஸ்டிஸும் அவன் கௌதம் அதானி, சாகர் அதானி, சிரில் கெபான்ஸ் மேலே இரநூறு ஐம்பது பில்லியன் டாலர் லஞ்சம் கொடுத்தீங்க அப்படின்னு ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. Misleading U S investors in twenty twenty one bond offering அப்படின்னு அதானி கிரீன் பாண்ட் ஆஃபரிங்கை நீங்கள் திரும்பி எடுக்க முடியாது. அதானி க்ரீனில் வந்து எழுநூற்றி ஐம்பது மில்லியன் டாலர் பணத்தை ரைஸ் பண்ணி, அதில் நூற்றி எழுபத்தி அஞ்சு மில்லியன் வந்து யூஎஸ் இன்வெஸ்டர்ஸ்டேன்னு வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நியூயார்க் கிராண்ட் ஜூரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதானி சாருக்கும் அவனோட அண்ணன் பையனோ தம்பி பையனுக்கோ பிடி வாரண்ட்டு கொடுத்துருக்குறாங்க. இந்த பிடி வாரண்ட்டுனால இவங்க தப்பிச்சிருவாங்க அப்படின்னு சில பேர் படுறாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ட்ரம்ப்பு வந்து எல்லா கேஸையும் ரெவ்யூ பண்ணுங்க, ongoing and past F C P A cases, இதனால அதானிக்கு அகேன்ஸ்டாக இருக்கிற கேஸெல்லாம் வீக்கன் ஆகிடுங்கிறாங்க. இந்த கேஸு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேருந்து இருக்குது. இதில் யாரெல்லாம் மாட்டியிருக்காங்க? டெவா ஃபார்மசிட்டிக்கல்ஸ் ஐநூற்றி பத்தொம்போது மில்லியன் டாலர் கொடுத்துருக்கான், ரஷ்யா, யுக்ரைன், மெக்சிகோவில் பிரைபு கொடுத்ததுக்கு. Goldman Sachs two point nine billion dollar fine மலேசியாவில் ஐஎம்டி ஸ்கேண்டலு கொடுத்தது. Siemens one point six billion கொடுத்துருக்காங்க, ஒன் பில்லியன் டாலர் பிரைபு கொடுத்து. எல்லி லில்லி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இருபத்தொம்போது மில்லியன் டாலர் கொடுத்துருக்காங்க ரஷ்யாவுக்கும் சைனாக்கும். பல பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆன்டி கரப்ஷன் லாஸை வந்து அமெரிக்காவில் இருக்கிற பிஸ்னஸ்மேன் மேலே இருக்கிற நம்பிக்கை குறைஞ்சிரும், இதனால் மிஸ்கண்டக்ட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இது கடைசியில் யூஎஸ் காங்கிரஸ்லேயும் செனட்லேயும் பாஸ் ஆகணும். பாஸ் ஆகுமான்னு தெரியல. ஆனால் இப்போதைக்கு ஒரு மூச்சு விட்டு இழுத்து மூச்சு விடுற மாதிரி டைம் கிடச்சிருக்குது. யாருக்கு? பெரியப்பாவோட நண்பருக்கு. பெரியப்பா அவர் வேலையை கச்சிதமாக முடிச்சிட்டார். நன்றி, வணக்கம். காங்கிரஸில் இருப்பதே எனக்கு பெருமை. காங்கிரஸ் கொள்கையை வளர்ப்பதே என் கடமை.